வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். வேளாண்சார் தொழில்களுக்கு ஊக்கம் அளிப்பதன் மூலம் விவசாயிகளின் வருவாயை மேலும் அதிகரிக்க முடியும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். வங்கிகளின் வளர்ச்சிக்கு UPI பணப்பரிவர்த்தனை முறையை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டும் என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கேட்டுக் கொண்டுள்ளார். திருப்பதி லட்டு விவகாரம் தொடர்பாக ஆந்திர மாநில அரசிடம் அறிக்கை கோரப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழில் பெயர் பலகை வைக்காத வணிக நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. காமன்வெல்த் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா 23 தங்கம், 12 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். வேளாண்சார் தொழில்களுக்கு ஊக்கம் அளிப்பதன் மூலம் விவசாயிகளின் வருவாயை மேலும் அதிகரிக்க முடியும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் தலைநகர் ராஞ்சியில் இன்று இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களில் பங்கேற்று அவர் பேசினார். இந்த நிறுவனம் வேளாண்மையுடன் தொடர்புடைய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுப் பணிகளை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதன் பயன்கள் விவசாயிகளை சென்றடைவதை உறுதி செய்வதாக அவர் பாராட்டு தெரிவித்தார். நாட்டின் அரக்கு உற்பத்தியில் 55% ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உற்பத்தி செய்யப்படுவதாகவும் இந்த தொழிலை மேம்படுத்த அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். விவசாயிகளுக்கு மாற்றுப்பயிர் சாகுபடி குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேளாண் விஞ்ஞானிகள் அறிவுறுத்த வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் ஜார்க்கண்ட் ஆளுநர் திரு சந்தோஷ்குமார் கங்குவார், மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான், முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் கடந்த ஓராண்டில் 1400 கோடி ரூபாய் பயனாளிகளுக்கு கடன் வழங்கப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் வார்தாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், இத்திட்டத்தின் கீழ் பயனடைந்தவர்களில் பெரும்பாலானோர் ஷெட்யூல்டு வகுப்பை சேர்ந்தவர்கள் என்று கூறினார். இந்த திட்டத்தின் பயன்களை பெற்று கைவினை கலைஞர்கள் தொழில் முனைவோர்களாக, தொழில் அதிபர்களாகவும் உருவாக வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக்கொண்டார். இந்த திட்டத்தின் கீழ் 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு நவீன உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். ஜார்க்கண்ட் அரசு வாக்கு வங்கி அரசியலுக்காக பங்களாதேஷிலிருந்து ஊடுருபவர்களை பாதுகாத்து வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். கிரிடி என்ற இடத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், இம்மாநிலத்தில் ஊடுருவல்காரர்களால் சந்தால் பகுதியின் பூகோள நிலையே மாறியிருப்பதாக கூறினார். முன்னதாக சாஹேப்கஞ்ச் மாவட்டத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அவர், ஜார்க்கண்டில் BJP ஆட்சிக்கு வந்தால் 75 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை அளிக்கப்படும் என்று உறுதியளித்தார்.
வங்கிகளின் வளர்ச்சிக்கு UPI எனப்படும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை முறையை அதிக அளவில் பயன்படுத்த முன்வர வேண்டும் என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கேட்டுக் கொண்டுள்ளார். புனேயில் நடைபெற்ற மகாராஷ்டிரா வங்கியின் 90வது ஆண்டு விழாவில் பங்கேற்று பேசிய அவர், வாடிக்கையாளர் சேவையை மேம்படுத்தவும் கடன் மதிப்பீடு மற்றும் மோசடி நிதி நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தவும் நவீன தொழில்நுட்பங்களை வங்கிகள் பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். வங்கிகளின் எதிர்கால திட்டங்களுக்கு UPI பண பரிவர்த்தனை பெரிதும் உதவும் என்றும், உலக அளவிலான டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் 45% இந்தியாவிலிருந்து மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் கூறினார். ஆகஸ்ட் மாதத்தில் UPI மூலமான பரிவர்த்தனை 20,60,000 கோடி ரூபாயை எட்டியிருப்பதாக தெரிவித்த திருமதி நிர்மலா சீதாராமன், பூட்டான், நேபாளம், இலங்கை உள்ளிட்ட மேலும் 7 நாடுகளில் இந்த பரிவர்த்தனை பயன்பாட்டிற்கு வந்துள்ளதாக குறிப்பிட்டார். திருப்பதி லட்டு தயாரிப்பில் கலப்பட நெய் பயன்படுத்தப்பட்ட விவகாரம் தொடர்பாக ஆந்திர பிரதேச அரசிடம் அறிக்கை கோரப்பட்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு JP Nadda தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த பிரச்சினை குறித்து ஆந்திர மாநில முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடுவை தொடர்பு கொண்டு தாம் பேசியதாகவும், அறிக்கை வந்த பின்னர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். மத்திய உணவுத்துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி இந்த விவகாரத்தை ஆந்திர முதலமைச்சர் எழுப்பியிருந்ததை சுட்டிக்காட்டினார். லட்டு விவகாரம் தொடர்பாக விரிவான அறிக்கை அளிக்கப்பட வேண்டும் என்று கோரப்பட்டிருப்பதாகவும், குற்றமிழைத்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் அமைச்சர் உறுதியளித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது மூன்றாவது முறை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் 100 நாள் சாதனைகள். பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழில் பெயர் பலகை வைக்காத வணிக நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மு.பெ. சாமிநாதன் கூறியுள்ளார். ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரசின் நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கிய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். தமிழில் பெயர் பலகை வைப்பதற்கான கால அவகாசம் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை வழங்கப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் சில வணிக நிறுவனங்கள் தமிழில் பெயர் பலகை வைக்கவில்லை என்றும் திரு சாமிநாதன் தெரிவித்தார். கனமழை வெள்ளம் காரணமாக ஜார்க்கண்ட் மாநிலத்திலிருந்து மேற்கு வங்கத்திற்கு வாகனங்கள் செல்லும் எல்லைப் பகுதி 3 நாட்களுக்கு மூடப்பட்டுள்ளது. அணைகளிலிருந்து தாமோதர் பள்ளத்தாக்கில் அதிக அளவு தண்ணீர் விடுவிக்கப்படுவதால் நேற்றிலிருந்து எல்லை சாலையை மூடுவதற்கு முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி உத்தரவிட்டார். இதனால் ஜார்க்கண்டிலிருந்து வரும் ஏராளமான லாரிகள் மற்றும் சரக்கு வாகனங்கள் சாலையில் அணிவகுத்து நிற்கின்றன. இதனிடையே மேற்கு வங்கத்தின் தெற்கு பகுதியில் நிலவும் வெள்ள நிலைமை குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு செல்வி மம்தா பானர்ஜி கடிதம் எழுதியிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இளநிலை நீட் தேர்வு வினாத்தாள் வெளியான விவகாரம் தொடர்பாக இரண்டாவது குற்றப்பத்திரிகையை மத்திய புலனாய்வு அமைப்பான சிபிஐ பாட்னா சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கில் 6 பேருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்திய குற்றவியல் சட்டத்தின் பல்வேறு பிரிவுகளின் கீழ் அவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே 13 பேருக்கு எதிராக கடந்த மாதம் 1ஆம் தேதி சிபிஐ முதலாவது குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கில் இதுவரை மொத்தம் 48 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையில் அதிபர் பதவிக்கான தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. இதையொட்டி அங்கு சுமார் 13,400 வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 1,70,00,000 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். தற்போதைய அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே, திரு சஜித் பிரேமதாசா உள்பட 38 வேட்பாளர்கள் அதிபர் பதவிக்கு போட்டியிடுகிறார்கள். நாளை வாக்குப்பதிவு முடிந்ததும் இறுதி முடிவுகள் வரும் ஞாயிற்றுக்கிழமை வெளியாகும் என்று அந்நாட்டு தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. லெபனானின் தெற்கு பகுதியில் நேற்றிரவு இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பினரின் ஏராளமான ஆயுதங்கள் அழிக்கப்பட்டன. சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ராக்கெட் லாஞ்சர்கள், போர் விமானங்கள் உள்ளிட்டவை சேதமடைந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை நடத்தப்பட்ட தாக்குதலில் மிக தீவிரமான தாக்குதல் இது என்று தெரியவந்துள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு சொந்தமான கட்டிடங்கள், ராணுவ கட்டமைப்பு நிலைகளை குறிவைத்து இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. காமன்வெல்த் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா 23 தங்கம், 12 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஃபிஜியில் நடைபெற்ற இப்போட்டியில் பாப் சௌத்ரி இளையோர் பிரிவிலும் ஜூனியர் பிரிவிலும் தங்கப்பதக்கங்களை வென்றார். ஓவியா இளையோர் பிரிவில் தங்கப்பதக்கத்தையும் ஜூனியர் பிரிவில் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றார். பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஆட்ட நேர இறுதியில் இந்தியா இரண்டாவது இன்னிங்ஸில் 3 விக்கெட் இழப்பிற்கு 81 ரன் எடுத்துள்ளது. சுப்மன் கில் 33 ரன்னுடனும் ரிஷப் பண்ட் 12 ரன்னுடனும் களத்தில் உள்ளனர். முன்னதாக பங்களாதேஷ் முதல் இன்னிங்ஸில் 149 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இதன் மூலம் இந்தியா 308 ரன்கள் முன்னிலை பெற்றுள்ளது. பும்ரா அபாரமாக பந்து வீசி 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். ஜடேஜா, சிராஜ் மற்றும் ஆகாஷ்தீப் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். உலகக்கோப்பை டேக்வாண்டோ போட்டியில் இந்தியா 1 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. ஆடவர் 58 கிலோ பாரா பிரிவில் மோகி சிங் வெள்ளிப் பதக்கத்தையும், மகளிர் 46 கிலோ எடைப்பிரிவில் சோனியா பரத்வாஜ் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, இங்கிலாந்தின் நெக்தா பெயின்ஸ் இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 5-7, 6-4, 10-7 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ஸ்ரீவல்லி ராஷ்மிகா பாமிதிபதி, ஆஸ்திரேலியாவின் டெனிகா மேக்கிஃபின் இணையை வென்றது. ஹாங்சோ ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள உலக சைக்கிள் சாம்பியன் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி இன்று சூரிக் புறப்பட்டுச் சென்றது. சென்னையை அடுத்த ரத்தினமங்கலத்தில் தென்மண்டல சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு இடையேயான கோகோ போட்டிகள் இன்று தொடங்கின. 800க்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வேளாண்சார் தொழில்களுக்கு ஊக்கம் அளிப்பதன் மூலம் விவசாயிகளின் வருவாயை மேலும் அதிகரிக்க முடியும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். வங்கிகளின் வளர்ச்சிக்கு UPI பணப்பரிவர்த்தனை முறையை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டும் என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கேட்டுக் கொண்டுள்ளார். திருப்பதி லட்டு விவகாரம் தொடர்பாக ஆந்திர மாநில அரசிடம் அறிக்கை கோரப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழில் பெயர் பலகை வைக்காத வணிக நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. காமன்வெல்த் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா 23 தங்கம், 12 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.